வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், ரொம்ப நல்லா இருக்கிறேன். ஆமா,
படத்தை பத்தி சொல்லுங்க, ஈடாட்டம் படத்தை பத்தி.
ஈடாட்டம் படம், இந்த படத்தோடைய ஒளிப்பதிவாளர் நான் ஜேசன் வில்லியம்ஸ் என்னுடைய பேரு. ஆக்சுவலி இந்த படம் வந்து ஒரு ரொம்ப ஒரு பெரிய ஒரு சோஷியல் மெசேஜ். நல்லா நீங்க ஸ்கிரிப்டோடைய ஆழத்துல போய் பார்த்துட்டீங்கன்னா நல்ல ஒரு குட் சோஷியல் மெசேஜ் ஆக்சுவலி. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களும் சரி, நிறைய குடும்பங்களும் சரி, இருக்கிற கெட்ட பழக்கத்துக்கு ஆளாகி ஒரு குடும்பத்தோடைய எக்கானமியே வந்து ஸ்லாஷ் ஆகி குடும்பமே நடுத்தருவில் வந்து இருக்கிற அளவுக்கு இன்னைக்கு இருக்கிற சொசைட்டி வந்து இருக்கு. அதை முன்னிட்டு இருக்கிற ஒரு ஸ்கிரிப்ட் தான். ஸோ ஆல்கோஹாலோட அடிக்ட், ட்ரக்ஸோட அடிக்ட்னால ஒரு குடும்பம் எப்படி சீரழிஞ்சு போகுது, அதனால வந்து ரிலேஷன்ஷிப் எவ்வளோ பாதிக்கப்படுது, சைக்காலஜிக்கலி ஒரு ஹியூமன் பீயிங் எப்படி வந்து அவன் டவுன் ஆகுறான், அவனுடைய லைஃப் ஸ்டைல், அவனுடைய லைஃப் ஸ்பேனே எவ்வளோ கம்மியாகுது, அதை வச்சிருக்கிற ஒரு படம். ஏன்னா சின்ன ஒரு விஷயத்துல ஆரம்பிக்கிற ஒரு கெட்ட பழக்கம் அவனுடைய வாழ்க்கையோட எண்டிங்லேயே போய் முடிஞ்சிருது. ஸோ அதுக்கான ஒரு நல்ல ஒரு சோஷியல் மெசேஜ்க்கான ஒரு படம்.
ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
ஆக்சுவலி ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் ரொம்ப ரொம்ப வெல்கமிங்காக இருக்குது. ரொம்ப எல்லாருமே லைக் சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து எல்லாருமே வந்து காமன் ஆடியன்ஸ் வந்து பார்க்குற மாதிரி ஒரு நல்ல ஒரு தளமா இருக்குது இந்த படம் sir. Yeah, yes sir, thanks lot, thanks.
வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? ஈடாட்டம் படத்துல நடிச்சதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. ஆடியன்ஸ் என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்றாங்க?
நல்ல ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸோடது. இப்போதான் படம் பார்த்துட்டு வெளில வரோம். உண்மைக்கே ஹாப்பியா இருக்கு. உண்மைக்கே இந்த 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 சமுதாயத்துக்கு தேவையான ஒரு விஷயத்தை தான் அவங்க சொல்லியிருக்காங்க டைரக்டர். உண்மைக்கே அழகான படம். இந்த படத்தை தியேட்டர்ல வந்து பாருங்க. அது காமெடியா இருக்கட்டும், ஒரு சண்டை காட்சியா இருக்கட்டும், ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் டைரக்டர் சொல்லியிருக்காப்புல. தயவு செய்து தியேட்டர்ல வந்து பாருங்க.